ஜோதிட சாஸ்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பனிரெண்டு ராசிகளையும் நவக்கிரகங்களையும் கிரகங்களையும் அடிப்படையாக கொண்டுதான் இயங்கி வருகின்றன இதில் நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான குணங்கள் கொண்டவை நவ கிரகங்களில் குருவை அடுத்து இரண்டாவது சுப கிரகமாக திகழ்பவர் சுக்கிரன் தன குருபகவான் குரு பகவான் பணத்தை தருகிறார் என்றால் அந்த பணத்தை சந்தோஷமான வழிகளில் செலவு செய்ய வைப்பவர் சுக்கிரன் ஒருவர் பணத்தைப் பற்றி கவலைப்படாமல் செலவு செய்கிறார் என்றால் அவர் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர் என்பதை அவரின் ஜாதகத்தை பார்க்காமலே அறிந்து கொள்ளலாம் சுக்கிர பகவான் கலைகளுக்கு அதிபதி என்பதால் எழுத்து இசை பாடல் நடனம் நாடகம் பாட்டு சினிமா ஆகியவற்றில் புகழ்பெற ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்பது அவசியம் சுக்கிர பகவான் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் ரிஷபம் துலாம் மிதுனம் கன்னி மகரம் மற்றும் கும்பம் ஆகிய ஆறு ராசிக்காரர்களுக்கு துன்பத்தை விளைவிப்பதில்லை ரிஷபத்திலும் துலாம் ராசியிலும் ஆட்சி பெறும் சுக்கிர பகவான் தனது எதிரியான குருவின் வீடான மீனத்தில் உச்சமடைகிறார் தனது நண்பனான புதனின் வீடான கண்ணியில் நீசமடைகிறார் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவிழந்தால் அவரின் திருமண வாழ்க்கையில் தடைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் சுக்கிர பகவான் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சியாக போகிறார் காதல் கிரகமான சுக்கிர பகவான் நெருப்பு ராசியான சிம்மத்தில் புதனோடு கூட்டணி போகிறார் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த சுக்கிர பயிற்சி நடைபெறுகிறது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சிம்மத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பார் சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இறுதியில் சிம்ம ராசியில் நுழைந்து புதனுடன் இணைய இருப்பதால் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகும் மேலும் ஆகஸ்ட் மாத மத்தியில் சூரியனும் சிம்ம ராசிக்கு வருவதால் சுக்கராதித்ய ராஜயோகம் உருவாகும் புதன் சுக்கிரனோடு ஆட்சி பெற்ற சூரியனும் இணைவதால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது எதில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வின் உயரிய நிலையை அடைய எல்லாம் பல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் ராசி அன்பர்களே உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் பனிரெண்டாம் வீட்டில் வந்து அமர்வது யோகமான காலகட்டத்தை உருவாக்கும் குறிப்பாக தூக்கமே வராமல் தவித்து வந்த ராசி அன்பர்களுக்கு தற்போது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிம்மதியான உறக்கம் ஏற்படும் ஏழில் ராகு இருப்பதால் திருமண பேச்சுவார்த்தைகள் தள்ளிப்போக வாய்ப்பு உண்டு கன்னி ராசிக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன் பனிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டி வரும் சில சமயங்களில் வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரியவும் வாய்ப்புகள் உண்டு ஆனால் அது தற்காலிக பிரிவாகத்தான் இருக்குமே தவிர நிரந்தர பிரிவாக இருக்காது சக ஊழியர்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள் அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும் தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் சொத்தில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும் சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆவரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும் பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையில் அன்யோன்யம் அதிகரிக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா சென்று வர வாய்ப்புகள் அமையும் பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருக்கவும் பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் போகும் சிலருக்கு உன்னதமான பலன்கள் ஏற்படும் எதிலும் வெற்றி காணலாம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவுடன் இருப்பர் கோரிக்கைகள் நிறைவேறும் தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும் வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள் அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும் பற்றும் வரவும் சுமூகமாக நடைபெறும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது தேவையான பணம் கிடைக்கும் உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும் சுக்கிர பகவானின் அருளை பெற கும்பகோணம் அருகே இருக்கும் சுக்கிரனுக்கு உரிய ஸ்தலமான கஞ்சனூர் சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம் சென்னையில் இருப்பவர்கள் மாங்காட்டில் இருக்கும் வெள்ளீஸ்வரர் கோவிலுக்கோ மயிலாப்பூரில் இருக்கும் வெள்ளீஸ்வரர் கோவிலுக்கோ சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம் இனி சுக்கிர பகவானின் அருளை முழுமையாக பெற வெள்ளி செய்ய வேண்டிய வழிபாடு என்ன என்பதனை பற்றி காண்போம் வெள்ளிக்கிழமை என்பது தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாளாகும் அதிலும் குறிப்பாக மகாலட்சுமியை வழிபடுவதற்கு சிறப்பான கிழமையாக கருதப்படுகிறது நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியும் குபேரனும் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பல பலன்களை கொடுக்கிறார்கள் அதை அனுபவிக்க செய்யும் பொறுப்பு சுக்கிர பகவான் பார்த்து கொள்கிறார் ஒருவர் செல்வந்தராக இருப்பதற்கு ஜாதகத்தில் சுக்கிரன் அருள் கட்டாயம் இருக்க வேண்டும் சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரை வரும் நேரத்தில் இவ்வாறு வழிபாடு செய்தால் சுபபோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றால் உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏற்படும் சொத்து சுகங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் செய்துவிடும் பெரிய பெரிய பணக்காரர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களிடம் எவ்வளவு காசு கொட்டி கிடந்தாலும் சுக்கிர தசை இல்லை என்றால் அவ்வளவு பணமும் வீண் விரயமாகத்தான் போகும் குறிப்பாக மருத்துவ செலவுகள் செய்தே சொத்துக்கள் அழியும் நிலை வரும் இதற்கு சுக்கிர பகவானுடைய வழிபாடு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்பது உரிய தினமாகும் சுக்கிரன் அருள் பெற வீட்டில் வெள்ளிப் பொருட்களை பயன்படுத்துவது நலமாகும் வெள்ளியில் சுக்கிரன் வசிப்பதாக ஐதீகம் உள்ளது வெள்ளிப் பொருட்கள் கொண்டு பூஜை செய்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் சுக்கிர வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலம் சுக்கிர கோரை ஆகும் அதனை தவறவிட்டால் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சுக்கிர சுக்கிரகோரை நிகழ்கின்றது அதையும் தவறவிட்டால் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான சுக்கிர ஹோரை நேரத்தில் வழிபாடுகள் செய்து பயன்பெறலாம் இவற்றில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான முதல் சுக்கிர ஹோரையில் சுக்கிர வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் காலை முதல் மாலை வரை உபவாசம் இருந்து சுக்கிர பகவானுக்கு உரிய காயத்தறி மந்திரத்தை உச்சரித்து கல்கண்டு சேர்த்த சர்க்கரை பொங்கலை நைவேத்தியம் படைத்து வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும் சுக்கிர தசை நடப்பவர்களும் சுக்கிரன் நீச்சம் பெற்ற ஜாதகக்காரர்களும் இந்த வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் சுக்கிர தசை நடக்கும் பொழுது சுக்கிர வழிபாடு செய்து வர வருமானத்தை சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு உரிய வகையில் பயணிக்க செய்யும் வீடு நிலம் வாங்குவது ஆடம்பர பொருட்கள் சொத்துக்கள் போன்றவற்றை வாங்க வைக்கும் அதுவே சுக்கிரன் நீசம் பெற்ற காலத்தில் இந்த வழிபாடு செய்பவர்களுக்கு வின் விரயங்கள் இல்லாமல் ஓரளவிற்கு பிழைக்க செய்யும் வெள்ளிக்கிழமையில் நவக்கிரக கோவிலுக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு வெள்ளை வழிபாடு செய்யலாம் தயார் செய்து கோவிலில் வரும் பக்தர்களுக்கு தானம் செய்யலாம் இவ்வாறு செய்துவர சுக்கிரனின் முழு அருளும் கிடைக்க பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைவீர்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம